வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளவுஸை நீங்கள் வந்து ரெகுலராக ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை தான் நம்ம வந்து மையமாக வச்சு இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து முதல் விஷயம் என்னென்னா, பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து லிஃப்டிங் ஆகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடித்து நீங்கள் தையல் போடும்போது அந்த லிஃப்டிங் வந்து கண்டிப்பாக வரும். இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பட்டி கொடுத்தா மட்டுமே இது வந்து சரியாகும். ஸோ அது வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா பட்டி கொடுக்குறதுக்கு எப்போவுமே நெட்டு துணி தான் வந்து யூஸ் பண்ணணும். டெத்து துணி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரவசத்தை வந்து யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கரவசத்தை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கரவசம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் ப்ளவுஸில் வந்து இடுப்பு சுற்றளவு, இந்த லிஃப்டிங் ஆகுறது, ப்ளவுஸ் மேலே தூக்குறது, இடுப்பு வந்து லூஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயம்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஸோ இது வந்து எப்போவுமே ரெகுலராக வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் இதை வந்து எப்போவுமே உங்களோட ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து பழக்கப்படுத்திக்கோங்க. முக்கியமாக இதுக்கு வந்து நெட்டு துணி தான் கொடுக்கணும். கிராஸ் துணி வந்து கொடுத்துடாதீங்க, அல்லது வந்து குறுக்கு வசத்தில் கொடுத்துடாதீங்க. நல்லா கிராச்சிங் வந்து நல்லா பண்ணிவிட்டு நல்லா நெரிச்சு விட்டுட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போடணும். இந்த பட்டியோட அளவு குறைஞ்சது ஒரு இன்ச்சிலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு வரைக்கும் வந்து இருக்கலாம். அதை விட கம்மியாக வந்து இருந்துடக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடுப்போட அந்த க்ரீப்னஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ப்ளவுஸ் சம்மந்தமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கான விஷயமாக தான் எல்லாமே இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீஸ் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் சொல்ல போகிறோங்கிறத தெளிவாக பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள். இப்போ வந்து இதில் பேக்கில் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு முக்கியமான பேக் லிஃப்டிங் ஆகிறதுக்கு முக்கியமான இன்னொரு காரணமும் டாட் வந்து பிடிக்கிறது சரியான இடத்துல பிடிக்கணும். ப்ளவுஸோட சென்டர் பகுதி மற்றும் ப்ளவுஸில் வந்து சைடு வந்து பிடிக்கக்கூடிய பகுதி, இந்த ரெண்டையும் வந்து மடித்து போட்டு கரெக்டாக வந்து நம்ம டாட் வந்து பிடிக்கணும். பாருங்கள், ப்ளவுஸோட கழுத்து சென்டர், அதே மாதிரி சைடில் பிடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் விடுவோம் பார்த்திங்களா. ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஒரு இடம், டாட் பிடிக்கிறதுக்கு சரியான இடம். அது நீங்கள் எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் எந்த அளவாக இருந்தாலும் இதுதான் சரியான இடம். டாட்டோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு தான் பிடிக்கணும். டாட்டோட கழுத்தோட உயரத்துக்கு ஏற்றாற் போல் டாட் வந்து நம்ம வந்து பிடிக்கணும்.
ரொம்பவே வந்து அந்த உயரம் கம்மியாக பிடிச்சிங்கன்னா அந்த இடுப்புக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே லேசாக பை மாதிரி விழுகும். அந்த மாதிரி விழுகாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் டாட்டோட நீளத்தை வந்து கொஞ்சம் அதிகமாக்கிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து நீங்கள் கேட்ட கேள்வியில் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த முன்னாடி வந்து ப்ளவுஸு வெட்டிடுறோம். பட் முன்னாடி வந்து நம்ம அந்த டாட் பிடிச்ச உடனே பேக்குக்கும் முன்னாடி உள்ள அந்த முன்பகுதிக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் வருது. கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு வரைக்கும் டிஃப்ரெண்ட் வருது. இது ஏன் இப்படி இருந்தால் கை வந்து அட்டாச் பண்ண முடியுமா, கை அட்டாச் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தெளிவாக விளக்கும் வகையில் இப்போ உங்களுக்கு வந்து நான் அதை தச்சு காட்ட போகிறேன். எப்படி நீங்கள் அதை செக் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து இந்த டாட்டோட அமைப்புக்கு ஏற்றாற் போல் வந்து அந்த ஏற்கனவே நம்ம மார்ஜின் பண்ணியிருப்போம் இல்லையா, அதை கரெக்டாக வந்து நம்ம மார்ஜின் பண்ணணும். அதற்கடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த டாட்டோட அமைப்பில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த டாட் வந்து முன்னாடி வந்து உடம்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு டாட் வந்து ஷார்ப்பாக எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ரெண்டு டாட்டோட அமைப்பும் கரெக்டாக ஒன்று போல் இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் மார்ஜின் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஷார்ப்பாக டாட் பிடிக்கணும் அப்படிங்கும்போது வந்து நீங்கள் டாட்டை வந்து வளைச்சி பிடிக்காமல் இப்படி நேராக வந்து பிடிக்கணும். கிட்டத்தட்ட டாட்டோட பிடிமான அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் இன்ச்சு, டாட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு வரைக்கும் வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவு ரொம்பவே கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் வந்து டாட் வந்து நீங்கள் ஒரு டாட் அளவில் பிடிச்சிருந்தாலும் ஸோ இன்னொரு பீஸ் வந்து நீங்கள் இன்னொரு பாகம் முன்பாகம் தைக்கிறதுக்கு முன்னாடி அதிலே வந்து டாட்டோட அமைப்பை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரெண்டு பக்கமும் டாட் வந்து நம்ம பிடிச்சிட்டோம். ஸோ கீழே வெட்டி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து பிசுறு மாதிரி வந்து இருக்கக்கூடியதை நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். சில பேர் வந்து மடித்து விடுவீங்க, அதை வந்து முன்பாகத்தை வந்து அழுத்தம் கொடுக்கும். அதற்கடுத்து இப்படி மடித்து போட்டு சைடில் கொக்கி பீஸ் வர இடத்துல நேராக வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு ஸோ இந்த இடத்துல வந்து டாட் வந்து பிடிக்கணும். அதற்கடுத்து இந்த ரெண்டையும் வந்து ஒன்றா பிடிக்கும்போது ஆம்கோல் டாட் ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துடும். ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது எப்போவுமே வந்து இந்த சைடில் வந்து அந்த மெட் அந்த கிராஸ் எதுவும் வந்துடக்கூடாது. ஸோ அதை வந்து முக்கியமாக வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி டாட் பிடிச்சிட்டு நல்லா வந்து நெரிச்சு விடணும். எப்போவுமே நெரிச்சு விடாமல் தைச்சிங்கன்னா உங் உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் வந்து நெரிச்சு விட்டுக்கணும். அடுத்து இன்னொரு முன்பாகத்தையும் வந்து நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம்.
சென்டர் டாட் பிடிச்சது போக நடு டாட் பிடிக்கும்போது பிடிச்சதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் மடித்து வரக்கூடிய இடம்தான் இந்த ஆம்கோல் டாட் பிடிக்கக்கூடிய இடம். ஆம்கோல் டாட் பிடிக்கும்போது கரெக்டாக வந்து அரை இன்ச்சு அளவுக்கு வந்து நம்ம டாட் பிடிச்சோம்னா முன்னாடி வந்து டாட்டோட அமைப்பு வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து இருக்கும். அதாவது வந்து முன்பாக வந்து லூஸ் கொடுக்காது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பாகத்தையும் வந்து நீங்கள் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணணும். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க, அதாவது ஓவர்லாக்கே இல்லாமல் எப்படி நம்ம வந்து ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்ட்டு. ஸோ அதற்குண்டான விளக்கம் தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து டாட் எல்லாம் பிடிச்ச பிறகு இங்கே பாருங்கள், முன்பாகத்தோட அமைப்பும் பேக் தட்டோட அமைப்பும் இப்படி முக்கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட் வரத்தான் செய்யும். ஸோ இது வந்து கை அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இப்படி வந்து இருந்தாலும் பரவாயில்ல, அது எல்லா ப்ளவுஸுக்கும் அப்படி வரத்தான் செய்யும், அதை ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் வந்து ஓவர்லாக் இல்லாமல் வந்து டாட் அதாவது ப்ளவுஸ் தைக்கணுன்னா அதுக்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறதையும் இதில் நான் சொல்கிறேன். கவனமாக வந்து இந்த வீடியோவை பாருங்கள். இந்த டாட் நீங்கள் வந்து பிடிச்சதுக்கப்புறம் இந்த பட்டியோட அமைப்பு எப்போவுமே கால் இன்ச்சு பாயிண்ட் அளவுக்கு தான் நீங்கள் வந்து இந்த பட்டியோட அமைப்பை வந்து பிடிக்கணும். அதை விட அதிகமாக பிடிக்காதீங்க. முன்பாகத்துலேருந்து சைடு வரும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அப்புறமா பிடிக்கணும். நார்மலாக வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து ஓவர்லாக் போட தேவையில்லை. பட் இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால இதுக்கு வந்து நான் ஓவர்லாக் போட போகிறேன். ஓவர்லாக் போடுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அந்த அந்த மெட்டீரியலை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து அமையும். பட் இதில் வந்து ஓவர்லாக் போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது ஒரு விஷயம். இப்போ நான் வந்து இதில் ஓவர்லாக் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மேலே வரக்கூடிய அந்த பிசுறு வந்து மேல் பாகத்தில் மேலே மடிஞ்சு வர மாதிரி வந்து நான் இதோட பிசுறு வந்து வைக்கிறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு முன்பாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழே அந்த பட்டி வர இடத்துல வந்து அழுத்தம் கொடுக்காது. இல்லை நேர இல்லாட்டி வந்து நம்ம கீழே கொடுத்தோம்னா சில நேரங்களில் வந்து அழுத்தம் கொடுக்கலாம். அது சில நேரங்களில் வந்து தழும்பு மாதிரி கூட வந்து தடிப்பு மாதிரி கூட வரலாம். இப்படி தந்து தையல் போட்டுட்டு இந்த ரெண்டு முன்பாகமும் அளவு சரியாக தான் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும்.
கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணும்போது அதோட அழகு வந்து ரொம்பவே மெருகாக இருக்கும், மெருகூட்டும். இதற்கடுத்து உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஆம்கோல் பகுதியில் சின்னதாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு க சின்னதாக வந்து ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து சில நேரங்களில் வந்து முன்பாகத்தில் வந்து இந்த கை வந்து சுருக்கமாக இருக்கும், கை வந்து கரெக்டாக இருக்கும், கைக்கு கீழே வந்து இந்த உடம்பு பீஸ் வந்து லேசாக வந்து சுருக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா சின்னதாக ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு வந்து சின்னதாக கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வர்றவங்க மட்டும். அதுக்கப்புறம் பேக் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதோட உயரத்தை சைடில் ரெடி பண்ணி வச்சு அந்த உயரத்தை வந்து நீங்கள் வந்து அறுக்காத்து போட்டுக்கணும். திரும்ப அதே அளவு வந்து பார்த்திங்கன்னா முன்பக்கம் முன்பட்டி அளவுக்கு மடிக்கிற அளவுக்கு அதையே அந்த அளவுக்கு போட்டு எந்த அளவுக்கு வருதோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம். அப்படியே மடித்து போட்டு கம்மி பண்ணிக்கலாம். சைடில் என்ன அளவு வருதோ அதை விட வந்து ஒரு அரை இன்ச்சு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பட்டி அளவு வைக்கும்போது முன்னாடி வயிற்று பகுதியில் வந்து அழுத்தம் கொடுக்காம இருக்கும். அதுவும் போக வந்து பட்டியோட அமைப்பு வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதை தவறாமல் செய்யுங்க. ஸோ இதற்கடுத்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா கை அட்டாச்மெண்ட் பண்ணக்கூடியது தான். கை அட்டாச்மெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து கேட்டிங்க இல்லையா, பேக்தோட வந்து ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்குது, ஆனால் முன்னாடி ரவுண்ட் ஷேப்பு வந்து ஆம்கோல் வந்து ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. என்ன தான் கம்மியாக வந்தாலும் அதை எப்படி கரெக்டான முறையில் சரியாக இருக்கா இல்லையாங்கிறத எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். தெளிவாக நீங்களும் அதே மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பட்டியோட அமைப்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். முன்னாடி இந்த ரெண்டு அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று போல் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டோம். ஓகே, அடுத்து வந்து இதை வந்து நான் உங்களுக்கு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணி காட்ட போகிறேன். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு ஓவர்லாக் போடாமல் எப்படி வந்து நீங்கள் அதை ஃபினிஷிங் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது வந்து கொஞ்சம் மெதுவாக கவனமாக பண்ணணும். சில நேரங்களில் வந்து கையில் வந்து ஊசி தையல் பட்டுரும், அப்படி இல்லாட்டி வந்து நூல் வந்து அக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து சரியாக வந்து கொஞ்சம் நிதானமாக வந்து செய்ய பழகிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிட்டேன். கால் இன்ச்சு பாயிண்ட் அளவு நான் டாட்டோட அளவு இந்த மேலே பிடிக்கக்கூடிய அளவு வச்சுருக்கேன். திரும்ப ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நல்லா கட்டு கட்டி விடுற மாதிரி நல்லா வளை வளைவாக ஜிக்ஜாக் போடுற மாதிரி நம்ம வந்து தையல் போடணும். பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே வந்து நூல் அந்து போகுது. இந்த மாதிரி பண்ணும்போது நூல் அந்து போகத்தான் செய்யும். அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது.
ஸோ இப்படி நீங்கள் பண்ணும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஷோல்டர் மட்டும் இல்லாமல் கை மற்றும் சைடு பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஓவர்லாக்கே போட தேவையில்லை. ஓகேங்களா? சில பேர் வந்து ஓவர்லாக் மிஷின் வாங்குறதுக்கு வந்து பொருள் பொருள் வசதி இருக்கும், வாங்கிப்பாங்க. சில பேருக்கு அந்த வசதி இருக்காது. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் கொடுக்கும்போது இன்னும் நல்லாவே வந்து அந்த ஃபினிஷிங் வந்து அமையும். அதை ஞாபகமாக மனசில் வச்சுக்கோங்க. பிசுறு வராமல் இருக்கிறதுக்கு இந்த முறையை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அதற்கடுத்து இந்த கழுத்து பகுதியை நல்லா கட்டு கட்டி விட்டுக்கணும். ரெண்டு பக்கமுமே கரெக்டாக கட்டு கட்டி விட்டுக்கணும். அதற்கப்புறமா நம்ம வந்து கையை அட்டாச் பண்ணணும். கையை அட்டாச் பண்ணும்போது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள், அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை வந்து இதில் கிடைக்கும். பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு ரொம்ப கம்மியாக வருது அப்படின்ட்டு இப்போ பாருங்கள். இந்த கையோட அளவுகளை முன் அளவும் பின் அளவும் ரெண்டையும் அந்த ரவுண்டு ஒன்றா வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்று போல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கை வந்து டிஃப்ரெண்ட்டு தெரியாது. ரெண்டு பக்கம் கையுமே பார்த்துக்கோங்க. ஸோ டிஃப்ரெண்ட் தெரியலை பார்த்தீங்களா? ரெண்டும் ஒன்று போல் வந்திருக்குது. ஸோ இதுதான் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு. கை அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியது இது ஒன்று தான். இதை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து இன்னொரு முறையில் வந்து இது சரியாக தான் இருக்காங்கிறத நீங்கள் எப்படி செக் செக் பண்ணிக்கணும் அப்படின்னா, கையை அட்டாச் பண்ணிங்கன்னா இதில் எந்த ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வும் வரக்கூடாது. அதையும் நீங்கள் வந்து நான் உங்களுக்கு நான் தச்சு காட்டுறேன். அப்படி தச்சு காட்டும்போது உங்களுக்கே வந்து நல்லா புரியும். ஸோ நான் சொல்கிற விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான விஷயம் அப்படின்னு உங்களால் நம்ப முடியும். கையை அட்டாச் பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் கையை வந்து இழுத்துறக்கூடாது. கீழே உள்ள உடம்பு பீஸை தான் வந்து லேசாக இழுக்கணுமே தவிர கையை வந்து இழுத்துறக்கூடாது. பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் கை வந்து கரெக்டாக வந்திருக்குது. அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட கையளவு சரியாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த சந்தேகமும் வராது. ஓகேங்களா? இதுவும் வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். ஈஸியாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு கையும் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே ஒரு கையை அட்டாச் பண்ணும்போது அதில் வந்து எந்த விதமான ஒரு ஏற்றத்தாழ்வும் வரல. அதனால் வந்து இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக தான் வரும். அந்த நம்பிக்கையோடு அந்த தையலை வந்து போடுவோம். எக்காரணத்தை கொண்டு இதில் வந்து கை வந்து இதோட நடுப்பகுதி வந்து மாறிடக்கூடாது. சென்டர் வந்து கரெக்டாக வரணும். கையை அட்டாச் பண்ணும்போது உடம்பு துணி கீழேயும் கை வந்து மேலேயும் தான் இருக்கணும். அப்படி தான் இருக்கணும். அப்படி தான் வந்து கையை அட்டாச் பண்ணணும். பார்த்திங்களா, ரெண்டு கையோட அளவும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை எல்லாமே இதில் வந்து கிடச்சிருச்சு. ஸோ நான் நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முழுமையாக நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. இப்போ வந்து சைடை நீங்கள் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா சைடோட அளவும் ரொம்பவே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஓகேங்களா, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ப்ளவுஸுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. கரெக்டாக வந்து ஃபிட்டிங் வந்து அமையும். சரியாக தான் தைச்சிருக்கேன் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். ஓகேங்களா, உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.